இவங்க ரெண்டு பேருமே வந்து ஒன்றா தான் இருந்திருக்கிறாங்க இந்த விஷயத்தில். இங்கே வெளிவர வீடியோக்கள், ஆடியோக்கள், பெண்கள் அழறது, ஃபினான்ஷியலாக வந்து அப்யூஸ் பண்ணப்படுறதுக்கான ஆதாரங்கள் எல்லாத்தையும் கொளத்தூர் மணிக்கிட்ட பிரான்ஸ் தமிழச்சி கொடுத்துருக்குறாங்க. அவர் ஒரு ஃபைன் டே என்ன பண்ணியிருக்கிறாரு, இதெல்லாம் வந்து தப்பு, இப்போ பிரான்ஸ் தமிழச்சி பொய் சொல்கிறாங்கன்ற மாதிரியான ஒரு கதையை கட்டிட்டு விலகிக்கிட்டாங்க.
என்ன பற்றி எழுதிட்டா எழுதி உங்களுக்கு என்னங்க போகுது, எழுதுனா எழுதிட்டு போறான், உங்களுக்கு என்ன? கடந்து போவதற்கு கூட முடியாதவர்களாக பல பேர் இருப்பார்கள்.
இப்போ நீங்க வந்து பிரான்ஸ் தமிழச்சி அவங்களுக்கு ஆதரவு தெரிவித்து நிக்கிறீங்க, அவங்க கூட இருக்கீங்க. இப்போ அதனால நீங்க என்ன மாதிரியான நெருக்கடிகளை சந்திக்கிறீங்க மேம் அவங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறதால?
நெருக்கடிகள்லாம் ஒன்றும் இல்லை. ஆரம்பத்தில் சில ஃபோன் கால்ஸ் வரும், அப்பா அம்மா நல்லா இருக்காங்களா, இல்லை ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரியான வரும்.
மிரட்டும் தொனியில
இதுக்கு மேலே அவங்க அப்போ வந்து அப்போ கூட எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இப்படி மிரட்டுறதன் மூலமாக நீங்கள் என்ன ப்ரூவ் பண்ணுறீங்கன்னா அது உண்மைன்னு ப்ரூவ் பண்ணுறீங்க.
பெரியாருடைய அந்த வார்த்தைகள், அவருடைய கொள்கைகள் இந்த மாதிரி எல்லாம் சொல்லியிருக்கா, இல்ல இந்த மாதிரி அவர் மீதான அவதூறு பரப்புறது, இது குறித்து உங்களுடைய கருத்து என்ன மேம்?
இஎம்ஏன்றதே வந்து பெரியாரியத்துக்கு எதிரானது தான். இவங்க ஏன் வந்து அந்த இஎம்ஐவை இவங்க தனிப்பட்ட விவகாரமாக பார்க்குறாங்க?
ஆனா பெரியாரே மணியம்மையோட அப்படிதான் இருந்தாங்க அப்படின்ற மாதிரியான வாதங்களை முன்வைக்கிறாங்க.
அதெல்லாம் வந்து அபத்தமான விஷயங்கள். ஒரு ஆண் வந்து மனைவி இல்லாமல் இன்னொருத்தவங்களோட இருக்கிறதையும், ஒரு பெண் வந்து கணவன் இல்லாமல் இன்னொருத்தவங்களோட இருக்கிறதுலையும் அவங்களுடைய பர்சனல் நீங்கள் பேச ஆரம்பிச்சிங்கன்னா அந்த திருமணன்றது அப்படியே இன்டாக்டாக இருக்கும். ஏன்னா தேவைப்படுறவங்க இஎம்ஐல இருந்துப்பாங்க. கர்ப்பத்தடையின் அவசியத்தை பற்றி நாம் கருதும் காரணங்களுக்கும் மற்றவர்கள் கருதும் காரணத்திற்கும் அடிப்படையான வித்தியாசம் இருக்கின்றன. அதாவது பெண்கள் விடுதலை அடையவும் சுயேட்சை பெறவும் கர்ப்பத்தடை அவசியம் என்று நாம் கூறுகின்றோம். மற்றவர்கள் பெண்கள் உடல் நலத்தை உத்தேசித்தும், பிள்ளைகளின் தாஷ்டீகத்தை உத்தேசித்தும், நாட்டின் தரித்திர திசையை உத்தேசித்தும், குடும்ப சொத்து குலையாமல் இருக்க வேண்டும் என்பதை உத்தேசித்தும் கர்ப்பத்தடை அவசியம் என்று கருதுகிறார்கள். இதை மேல்நாட்டினர் பலர் கூட ஆதரிக்கிறார்கள். ஆனால் நமது கருத்தோ இவைகள் எதையும் பிரதானமாக கருதியதல்ல. இவர் வந்து மெடிக்கலாக அதை சொல்லலை. தோழர் கொளத்தூர் மணியாகட்டும், இந்த இதில் இருக்கிறவங்களாகட்டும், ஆரம்பத்தில் புதிய குரல் ஆகட்டும், அவங்களுக்கு தெரியும் அது பெண்ணியம் இல்லைன்னு. லூலு பேசுகிறதோ லூலு குழுவில் விவாதிக்கிற விஷயங்களோ வந்து பெண்ணியம் இல்லைன்னு வந்து அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அவங்கெல்லாம் ஆரம்பத்தில் வந்து பிரான்ஸ் தமிழ்ச்சி பக்கம்தான் நின்னவங்க. எதனாலன்னு தெரியல, சடனாக வந்து ஒரு ஒரு ஒன் ஃபைன் டே வந்து தோழர் கொளத்தூர் மணி ஒரு அறிக்கை வெளியிட்டு பிரான்ஸ் தமிழ்ச்சி சொல்கிறதெல்லாம் தப்புன்னு சொல்கிறாரு. அதாவது நீங்கள் சொல்கிறதுல வந்து எனக்கு நம்பிக்கை இல்லை, நான் வந்து விலகிக்கிறேன் இந்த விஷயத்துலேருந்துன்னு விலகிக்கிட்டா கூட ஒரு மாதிரி அது ஒத்துக்கலாம். ஆனால் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அவர் பிரான்ஸ் தமிழ்ச்சி இதுலேருந்து விலகிக்கிறார். இவங்க ரெண்டு பேருமே வந்து ஒன்றா தான் இருந்திருக்கிறாங்க இந்த விஷயத்தில். இங்கே வெளிவர வீடியோக்கள், ஆடியோக்கள், பெண்கள் அழறது, ஃபினான்ஷியலாக வந்து அப்யூஸ் பண்ணப்படுறதுக்கான ஆதாரங்கள் எல்லாத்தையும் கொளத்தூர் மணிக்கிட்ட பிரான்ஸ் தமிழச்சி கொடுத்துருக்குறாங்க. அவர் ஒரு ஃபைன் டே என்ன பண்ணியிருக்கிறாரு, இதெல்லாம் வந்து தப்பு, இப்போ பிரான்ஸ் தமிழச்சி பொய் சொல்கிறாங்கன்ற மாதிரியான ஒரு கதையை கட்டிட்டு விலகிக்கிட்டாங்க. ஆனால் ஆரம்பத்தில் அவங்க வந்து லூலு குழுவுக்கு எதிராக தான் இருந்தாங்க. அந்த விலகல், அந்த இதுக்கான காரணம் என்ன, திடீர்னு ஏன் இவங்க எதிரியானாங்க, பிரான்ஸ் தமிழச்சி ஏன் எதிரியானாங்கன்றது வந்து ஒரு $1 மில்லியன் கொஸ்டின். எனக்கு அது அந்த இடம் எனக்கு புரியல. இவங்களுக்கெல்லாம் நல்லா தெளிவாகவே தெரியும், இது பெண்ணியம் இல்லை, இது பெரியார் பேசுனது இல்லை அப்படின்னு இவங்களுக்கு எல்லாம் நல்லாவே தெரியும். அந்த பேரில் வந்து ஏமாற்றப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கும் தெரியும். ஆனால் ஏன் வந்து அவங்க பிரான்ஸ் தமிழச்சி பக்கம் நிற்கலை, ஏன் லூலு பக்கம் போனாங்கன்றது வந்து எனக்கு புரியல இது வரைக்கும். அதே மாதிரி இங்கே வந்து சொல்கிறவங்கள வந்து கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே புதிய குரல் போன்ற அமைப்புகள்லாம் வந்து வசுமதி இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சுருக்கிறாங்க. இங்கேருந்து வரவங்க இவங்க அந்த குழுவில் ஒன்றும் நடக்கலைன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த குழுவில் ஒன்றுமே நடக்கலைன்றதை வந்து ஒரு ப்ராப்பகண்டா மாதிரி பண்ணதில் வந்து மனிதி வசுமதிக்கு வந்து ஒரு பெரிய பங்கு இருக்குது. அவங்க சொல்கிறத அவங்க நம்பினாங்களா என்ன, எதனால வந்து அந்த சேஞ்ச் வந்ததுன்னே எனக்கு தெரியல. அங்கே வந்து பாதிக்கப்படாதவங்களும் இருக்கிறாங்க. பாதிக்கப்படாத இது ஒரு 4 பேர் பாதிக்கப்பட்டாங்கன்னா 40 பேர் பாதிக்கப்படாமல் இருக்கிறாங்க. அவங்க பேச தான் செய்வாங்க அந்த குழுவில் ஒன்றும் இல்லைன்னு சொல்லி. அதை நம்ம நம்பலாமா அப்படின்றது ஒரு கேள்வி இருக்குல்ல. இவங்க பாதிக்கப்பட்டதா சொல்கிற பெண்கிட்ட தான் நான் பேசியிருக்கணும். பாதிக்கப்படலை, அந்த குழுவில் ஒன்றும் இல்லைன்னு சொல்கிற பெண்ணை வந்து இவங்க கேட்கக்கூடாது. உண்மையிலே நான் பாதிக்கப்பட்டிருக்கிறேன், நான் சொல்கிறத கேளுங்க அப்படின்னு இவங்க கெஞ்சுறாங்க. அதை வந்து அவங்க கேட்க மாட்டேன்றாங்க. பாதிக்கப்பட்ட பெண்கிட்ட என்ன நடந்தது, எப்படி வந்து இது பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்கல. அப்போ அவங்க அதை போலீஸ்கிட்ட சொல்லும்போது அவங்க கைது வரைக்கும் போகிறாங்கன்னா அதில் உண்மை இருக்குன்னு தான் அர்த்தம். அப்போது அந்த பெண்கிட்ட பேசினா தானே தெரியும். பாதிக்கப்படுற பட்ட பெண்கிட்ட நீங்கள் ஏன் பேசலை, ஏன் வந்து அதுக்கு அகெயின்ஸ்டான ஒரு ஸ்டாண்ட் எடுத்தாங்கன்னு எனக்கு தெரியல.
இப்போ நீங்க வந்து பிரான்ஸ் தமிழச்சி அவங்களுக்கு ஆதரவு தெரிவித்து நிக்கிறீங்க, அவங்க கூட இருக்கீங்க. இப்போ அதனால நீங்க என்ன மாதிரியான நெருக்கடிகளை சந்திக்கிறீங்க மேம் அவங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறதால?
நெருக்கடிகள்லாம் ஒன்றும் இல்லை. ஆரம்பத்தில் சில ஃபோன் கால்ஸ் வரும், அப்பா அம்மா நல்லா இருக்காங்களா, இல்லை ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரியான வரும்.
மிரட்டும் தொனியில.
இதுக்கு மேலே அவங்க அப்போ வந்து அப்போ கூட எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இப்படி மிரட்டுறதன் மூலமாக நீங்கள் என்ன ப்ரூவ் பண்ணுறீங்கன்னா அது உண்மைன்னு ப்ரூவ் பண்ணுறீங்க இல்லையா? நீங்கள் வந்து அது பொய்னா வந்து உங்களுக்கு அந்த பயமே வர வேண்டியது இல்லையே. என்ன வந்து இது என்ன இப்படி எப்படின்னு மிரட்டுறீங்கனாலே அவங்க லைவ்ல பேசுகிற விஷயங்கள்லாம் உண்மைன்னு நீங்களே ப்ரூவ் பண்ணுறீங்க. அந்த அந்த தப்பு அவங்க இதுக்கு மேலே செய்யாமல் இருக்கணும்னு வேணால் நான் கேட்டுக்கிறேன் அவங்கள. இப்போது பிரான்ஸ் தமிழச்சி வந்து லைவ்ல பல விஷயங்கள் பேசுகிறாங்க. அவங்க பேசுகிற விஷயங்கள் பல விஷயங்கள் இங்கே இருக்கிற அமைப்புகளுக்கு வந்து எதிராக இருக்குது. தியரின்னு வச்சு பேசுகிறீங்களே, நீங்களாம் ஒரு பெரியாரிஸ்டா, நீங்களாம் ஒரு மார்க்சிஸ்டா, கம்யூனிஸ்டான்ற கேள்வியெல்லாம் அவங்க கேட்கும்போது இங்கே இருக்கிறவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இங்கே இருக்கிற யாரோ தான் வந்து அவங்களுக்கு தகவல் சொல்லி அவங்க லைவ்ல பேசுகிறாங்கன்னு சொல்லி நம்மளை வந்து விசாரணைக்குட்படுத்துகிற மாதிரி பேசுவாங்க. அதுதான் நான் சொல்கிறேனே, கொளத்தூர்மணி தோழரே வந்து பல வருடங்கள் பிரான்ஸ் தமிழச்சியோட இதில் தான் இருந்தார்.
பணி செய்துக்கிட்டு தான் இருந்தாங்க, சமூக பணி செய்துக்கிட்டு தான் இருந்தாங்க. நானுமே வந்து ஒரு அமைப்பில் தான் இருந்தேன். ஆனால் அவங்க வந்து ஒன் ஃபைன் டே நீங்கள் வந்து இது ஒரு துரோகி அப்படின்னு சொல்லி சொல்கிறதுக்கான ஒரு முகாந்திரமே இல்லை. அவங்க என்னமோ பேசுகிறாங்க, அவங்களுக்கு பல சோர்சஸ் கிடைக்குது, அவங்களுக்கு வீடியோ கொடுத்ததெல்லாம் இது கிடையாது. ஆனால் எதையாவது ஒன்று அவங்க பேசும்போது ஒருவேளை இவங்க சொல்லியிருப்பாங்களோ அப்படின்ற சந்தேகத்தின் பேரில் அவங்க வந்து அமைப்பில் இருக்கிறவங்கள வெளியேற்றுறாங்க. அது வந்து ஒரு அவங்களுக்கே தோணணும்ல, இது அவங்களுக்கே சந்தேகம் இருக்குது, ஒரு இன்செக்யூரிட்டி ஃபீலிங்கில் எங்களை வெளியே அனுப்புனாங்க. அதுக்கு ஆமாம் ஆமாம், அவங்க அதுக்காக தான் பேசுகிறாங்கன்னு எனக்கு தெரியுது.
உங்களையும் அதுல இருந்து வெளியேற்றிட்டாங்க.
அவங்க வெளியே போன்னு சொல்கிறதும் நான் வெளியே வந்ததும் ஒரே நேரத்தில் நடந்தது.
இப்போ பிரச்சனைகள் இந்த மாதிரி இருக்க, என்னவா இருந்தாலும் இதுல பாதிக்கப்படுறது யாரோட பேரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பெரியாருடைய பேரும் பெரியாருடைய கொள்கைகளும் தான் இதுல அதிகமா பாதிக்கப்படுது. பெரியாருடைய அந்த வார்த்தைகள், அவருடைய கொள்கைகள் இந்த மாதிரி எல்லாம் சொல்லியிருக்கா, இல்ல இந்த மாதிரி அவர் மீதான அவதூறு பரப்புறது, இது குறித்து உங்களுடைய கருத்து என்ன மேம்?
ஆமாம், அவங்க வந்து பெரியார் இதை பேசினாரு, ஒரு ஆண் பல பெண்களை வச்சிருந்தா ஒரு பெண்ணும் பல ஆண்களை வச்சிருக்கலாம்னு சொல்லி பேசினாருன்றதெல்லாம் அந்த குரூப்பில் பேசுகிறாங்க. அந்த குரூப்புக்கு ஆதரவாக இருக்கிற ஒரு பெண் வந்து பாலிஅமரிஸ் ரிலேஷன்ஷிப்ஸை பெரியார் ஆதரிச்சார் அப்படின்னு முகநூலில் போடுறாங்க. பாலிஅமரின்றது வந்து பெரியார் வாழ்ந்த காலத்தில் அந்த டேர்ம் இல்லைனாலும் பல துணைவர்களை ஒரே நேரத்தில் வச்சிருக்கிறது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதெல்லாம் வந்து பெரியார் ஆதரிச்சாருன்ற ஒரு அபாண்டமான ஒரு கருத்தியலை வந்து Facebookல வைக்கிறாங்க. இது வந்து பெரியாரியம்ன்ற பேரில் செய்யப்படுது. தன்னை ஒரு பெரியாரிஸ்டா ப்ரொக்ளைம் பண்ணிக்கிறவங்க கிட்ட இருந்து இந்த வார்த்தைகள்லாம் வருது. அது ரொம்ப பெரிய தப்பு. இஎம்ஏன்றதே வந்து பெரியாரியத்துக்கு எதிரானது தான். இவங்க ஏன் வந்து அந்த இஎம்ஐவை இவங்க தனிப்பட்ட விவகாரமாக பார்க்குறாங்க?
ஆனா பெரியாரே மணியம்மையோட அப்படிதான் இருந்தாங்க அப்படின்ற மாதிரியான வாதங்களை முன்வைக்கிறாங்க.
அதெல்லாம் வந்து அபத்தமான விஷயங்கள். அதை வந்து ஒரு ஒரு அதையும் இதையும் நம்ம லிங்கே பண்ண முடியாது. இந்த பெரியாரிஸ்டுன்னு சொல்லிக்கிறவங்க அவருடைய தியரியெல்லாம் வந்து ரொம்ப ஒரு மாதிரி திரிபுவாதம் செஞ்சு இதெல்லாம் பேசுகிறாங்க. அப்போ பாலியமரியெல்லாம் வந்து பெரியார் ஆதரிச்சாருன்னு போடுறவங்களை வந்து பெரியாரிஸ்டுங்களே கண்டிக்காமல் இருக்கிறாங்க. அது இன்னமும் தவறான முறையில் அதை கொண்டு போகிறாங்க. இன்னைக்கு சீமான் வந்து திரிபுவாதம் பேசுகிறாருன்னு சொல்கிறவங்க அவங்களுக்குள்ளேயே இருக்கிறவங்க வந்து திரிபுவாதம் பேசிகிட்டு இருந்தப்போ அமைதி தான் காத்தாங்க. அது வந்து ரொம்ப இஎம்ஏன்றது வந்து
அவங்களுக்கு அந்த திரிபுவாதம் சாதகமா இருக்கு அப்படின்னு அதை ஆதரிக்கிறாங்களா மேம்?
ஏன் அமைதியாக இருக்கிறாங்க, ஏன் கள்ள மௌனம் காக்குறாங்கன்னு எனக்கு தெரியல. இஎம்ஏன்றதை வந்து ஏன் வந்து அவங்க தனிப்பட்ட விஷயமா பார்க்குறாங்கன்னா, திருமணம்ன்றதுல வந்து பெரியாரியலாளர்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை இல்லை, திருமணம் ஒரு தேவையில்லாத இதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போது அந்த திருமணம் கடந்த உறவுன்றதும் வந்து அவங்க பெரிய விஷயமா நினைக்கல. ரெண்டுமே வந்து பர்சனலாக பார்க்குறாங்க, பர்சனல் இதாக பார்க்குறாங்க. அது வந்து ஒரு பர்சனல் விஷயம் கிடையாது, அது ஒரு சமூக பிரச்சனைன்னு சொல்லி, சமூக பிரச்சனைன்றது தான் உண்மை. இஎம்ஏ வந்து பர்சனலுன்றது வந்து பெரியாரியத்துக்கே எதிரானது. ஏன்னா நீங்கள் திருமணம்ன்ற ஒரு இதை வந்து இன்ஸ்டிடியூஷன் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லை, அதனால் வந்து ஒரு ஒரு ஒருவருக்கு மேற்பட்ட இதை வந்து ஒரு ஒரு ஆண் வந்து மனைவி இல்லாமல் இன்னொருத்தவங்களோட இருக்கிறதையும், ஒரு பெண் வந்து கணவன் இல்லாமல் இன்னொருத்தவங்களோட இருக்கிறது இல்லையா, அவங்களுடைய பர்சனல் நீங்கள் பேச ஆரம்பிச்சிங்கன்னா அந்த திருமணன்றது அப்படியே இன்டாக்டாக இருக்கும். ஏன்னா தேவைப்படுறவங்க இஎம்ஐல இருந்துப்பாங்க. அப்போ நீங்கள் திருமணன்ற நிறுவனத்துக்கு நீங்கள் மறுபடியும் வலுதான் சேர்க்குறீங்க. இஎம்ஏன்றது வந்து நீங்கள் ஒரு பர்சனல்னு பார்த்தீங்கன்னா திருமணன்ற இன்ஸ்டிடியூஷனை வந்து நீங்கள் இன்னும் வலுப்படுத்துறீங்க. அது பெரியாரியத்துக்கே எதிரானதுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
இப்போ திருமணம் தாண்டிய உறவு அப்படின்றத தாண்டி பெரியார் வந்து கர்ப்பப்பையே அறுத்தெறிய சொன்னாரு அப்படின்ற மாதிரியான கருத்துக்களும் இருக்கு. அந்த மாதிரியான கருத்துக்கள் இந்த குழுவுல போதிக்கப்பட்டுச்சா மேம்?
பெரியாரியல்னு சொல்லிட்டு நிறைய கருத்துக்கள் போடுவாங்க. இந்த கர்ப்பப்பை விஷயமா வந்து நானும் அது ஏதாவது ஒரு கட்டுரை இருக்குமா அப்படின்னு சொல்லி நான் பார்த்தேன். அவர் கர்ப்ப தடைன்னு தான் சொல்லியிருக்கிறார். அது என்ன சொல்கிறது, கான்ட்ரசெப்ஷன் இருக்கு இல்லையா, கான்ட்ரசெப்டிவ் மெஷர்ஸ் இருக்கு இல்லையா, அதை பற்றி பல கட்டுரைகள் எழுதியிருக்கிறாரு. கருச்சிதைவு பற்றி சில கட்டுரைகள் இருக்குதான்னு பார்த்தா அதுவும் இல்லை. கர்ப்பப்பை நீக்கிறதுன்றது வந்து ஹிஸ்டரெக்டோமின்றது வந்து பெரியார் காலத்தில் வந்து ரொம்ப புதுசு. அவர் மெடிக்கலாக அதை அவர் ரெஃபர் பண்ணலன்றது நான் என்னுடைய ஒப்பீனியன். கர்ப்பப்பையை நீக்குனா வந்து இப்போது பண்ணுறாங்க இல்லைங்களா மெடிக்கலாக, இதை ரிமூவ் பண்ணுறது, ஓவரிஸ் ஃபெலோப்பியன் டியூப்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணுறது, பார்ஷியல் ஹிஸ்டரெக்டமி என்னென்னமோ நிறைய இருக்கு இல்லையா, அதை வந்து அவர் ரெஃபர் பண்ணலைன்னு நான் நினைக்கிறேன். நான் உறுதியாக நம்புகிறேன். ஏன்னா அவர் கர்ப்பப்பைன்றதே வந்து உன்னுடைய முன்னேற்றத்துக்கும் விடுதலைக்கும் எதெல்லாம் தடையாக இருக்குதோ அதையெல்லாம் அறுத்தெறிஞ்சிட்டு வா அப்படின்ற மீனிங்கில் சொன்னதாக தான் நான் பார்க்குறேன். அவர் அதை சொல்லவும் செய்கிறாரு. தான் ஏன் வந்து அதை சொல்கிறோம், மற்றவங்க சொல்கிறதுக்கும் நான் சொல்கிறதுக்கு வித்தியாசம் இருக்குன்றதை வந்து அவர் சொல்கிறாரு. உங்களுக்கு வேணால் அதை நான் கரெக்டாக படித்து காமிக்கிறேன். கர்ப்ப தடை பற்றி நிறைய கட்டுரைகள் எழுதியிருக்கிறாரு.
1928லேருந்து பெரியார் அதை வலியுறுத்திக்கிட்டே இருக்காரு. 1930ல தான் வந்து அந்த கான்ட்ரசெப்ஷன் மெஷருன்றதே வந்து நம்ம நாட்டுக்கு வருது. அப்போ பேசும்போது பெரியார் சொல்கிறாரு, கர்ப்பத்தடையின் அவசியத்தை பற்றி நாம் கருதும் காரணங்களுக்கும் மற்றவர்கள் கருதும் காரணத்திற்கும் அடிப்படையான வித்தியாசம் இருக்கின்றன. அதாவது பெண்கள் விடுதலை அடையவும் சுயேட்சை பெறவும் கர்ப்பத்தடை அவசியம் என்று நாம் கூறுகின்றோம். மற்றவர்கள் பெண்கள் உடல் நலத்தை உத்தேசித்தும் பிள்ளைகளின் தாஷ்டீகத்தை உத்தேசித்தும் நாட்டின் தரித்திர திசையை உத்தேசித்தும் குடும்ப சொத்து குலையாமல் இருக்க வேண்டும் என்பதை உத்தேசித்தும் கர்ப்பத்தடை அவசியம் என்று கருதுகிறார்கள். இதை மேல்நாட்டினர் பலர் கூட ஆதரிக்கிறார்கள். ஆனால் நமது கருத்தோ இவைகள் எதையும் பிரதானமாக கருதியதல்ல. இவர் வந்து மெடிக்கலாக அதை சொல்லலை. பெண்ணின் முன்னேற்றத்துக்கு தடையாக இருக்கிறதெல்லாம் வந்து அறுத்தெறியணுன்ற அர்த்தத்தில் தான் பேசியிருக்காரு. கர்ப்பப்பையை நீக்குன்ற ஒரு மெடிக்கல் டேர்மாக அதை அவர் சொல்லலை. ஹிஸ்டரெக்டமின்றதெல்லாம் அந்த காலத்தில் பேசப்படாத விஷயங்கள் தானே. இப்போ தானே சட்டமே வந்து 2010 தான் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். அப்போ அதை பேசியிருக்க வாய்ப்பில்லை. அவர் வந்து பெண்களுக்கான அறிவுரையாக சொல்கிறாரு. மேபி அதுதான் உன்னை அடிமைப்படுத்துதுன்னு நினச்சின்னா அதுலேருந்து வெளியே வான்ற மனத்தடையை கூட அவர் சொல்லியிருக்கலாம். அந்த அதுலேருந்து வெளியே வான்றதை கூட அவர் சொல்லியிருக்கலாம். ஆனால் மெடிக்கலாக அதை சொல்லலைன்னு நான் நினைக்கிறேன். அவர் பெண் விடுதலைக்காக பேசிய கருத்து தான் அது.
இந்த குழுவுல பாதிக்கப்பட்டவங்க எல்லாரும் யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஏதோ ஒரு விதத்துல திருமணமான உறவுல வந்து ஒரு சந்தோஷம் இல்லாம, ஒரு நெருக்கடியான நிலையில மன அமைதி இல்லாம தனிமையை விரும்புறவங்க தான் இந்த குழுவுல பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த காலத்துல இந்த மாதிரி இருக்கக்கூடிய பெண்களுக்கு பாதிக்கப்பட்ட உங்களுடைய கருத்து என்ன மேம்?
நான் பாதிக்கப்படலை அந்த குழுவுனால. ஆனால் பாதிக்கப்பட்டிருக்கேன், பொதுவாக பாதிக்கப்பட்டிருக்கேன்.
இல்ல அந்த குழுவுல
எல்லா பெண்களுக்கும் குடும்பன்ற அமைப்பு வந்து என்ன மாதிரியான பாதிப்பை கொண்டு வருமோ அந்த அமைப்பு குடும்ப அமைப்பினால் பாதிக்கப்பட்ட பெண்கள் தான். எனக்கு என்ன வருத்தம்னா, குடும்ப அமைப்புலேருந்தே வந்து சில பெண்கள் வந்து இப்போ தான் வெளியே வர ஆரம்பிக்கிறாங்க, இப்போ தான் படிச்சிருக்காங்க, வேலைக்கு போகிறாங்க. அந்த அப்யூஸ் எல்லாம் வந்து இப்போ அவங்களுக்கு புரியுது. குடும்பன்ற அமைப்பு வந்து தங்களை எப்படி வந்து அப்யூஸ் பண்ணி வச்சிருக்குதுன்னு இப்போ தான் புரியுது. அவங்க இப்போ தான் சில விஷயங்களை வெளிப்படையாக பேசுகிறாங்க, கோர்ட்டுக்கு வராங்க, போகிறாங்க, டிவோர்ஸ் வாங்குறாங்க, வாழணும்னு நினைக்கிறாங்க. அந்த மாதிரி வாழணும்னு நினைக்கிற பெண்களுக்கு வந்து இந்த மாதிரி குரூப் வந்து ஒரு சப்போர்ட் சிஸ்டமாக இல்லாமல் எங்கேயோ எரியிற எண்ணெயிலேருந்து கொண்டு போய் அடுப்பில் போட்ட மாதிரியான ஒரு ஆபத்தை விளைவிக்குதுன்றது வந்து ரொம்ப வருத்தமான விஷயம். குடும்பத்தில் நமக்கு சப்போர்ட் இல்லைன்னு நினச்சி வரவங்க எதை சப்போர்ட்டாக நினைப்பாங்க?
இந்த மாதிரி யாராவது ஆறுதலா பேசுவாங்களா அப்படின்னு?
ஆமாம், ஒரு குழு இருக்கணும், அந்த பெண்கள் ஒரு அமைப்பாக திரளணும். அந்த அமைப்பு வந்து நீ அது ஒரு இது இல்லைப்பா, நீ இது பண்ணலான்னு ஒரு சப்போர்ட்டிவாக துணைக்கு கை கொடுக்குற மாதிரியான இருக்க வேண்டிய அமைப்புகள் வந்து இந்த மாதிரியான மறுபடியும் அவங்கள ஒரு பாலியல் சிக்கலில் மாட்டி விட்டு, அதில் முக்கியமாக என்னென்னா ஃபினான்ஷியல் அப்யூஸ் நடக்குது. இந்த விஷயம்லாம் கூட நீங்கள் பாட்டுக்கு போயிடலாம். அது எதுக்காக வந்து அவங்க அதெல்லாம் செய்கிறாங்கன்னா, ஒரு விஷயத்தை வந்து அந்த பெண்களை வந்து அந்த விஷயத்துக்குள்ளே தள்ள வேண்டியது. தள்ளி முடிச்சதுக்கப்புறம் அந்த வீடியோ இதெல்லாம் வச்சு நீ வந்து இவ்வளோ பணம் கொடுக்கணும் மாதம் மாதம் அப்படின்னு சொல்ல வேண்டியது. ஏன்னா அந்த பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னா வந்து வேலைக்கு போகிறவங்க, படித்தவங்க, வேலைக்கு போகிறவங்க, அந்த பெண்களை வந்து ஃபினான்ஷியல் அப்யூஸ் நடக்குது. அந்த ஃபினான்ஷியல் அப்யூஸ் ரொம்ப தப்பாக தெரியுது எனக்கு. குடும்பம் எதை தானே செய்யுது, உழைப்பு சுரண்டல் பண்ணுது, பண சுரண்டல் பண்ணுது. ஏதோ ஒரு வகையில் குடும்பம் வந்து அந்த பெண்களை சுரண்டிக்கிட்டே இருக்கும்போது அதுலேருந்து தப்பிச்சு அவங்க இங்கே வரும்போது இங்கேயும் அவங்களுக்கு அந்த அப்யூஸ் தான் நடக்குது பார்த்தீங்கன்னா. அப்போ அது வந்து அப்போ எது சேஃபு, பெண்களுக்கு எது சேஃபுன்ற கேள்வி வருது இல்லை நமக்கு. குடும்பத்தை அந்த அதில் கேள்வி கேட்டு வெளியே வாங்க, தைரியமாக வாங்க, தைரியமாக வாங்க நம்ம 1000 சொல்லலாம். ஆனால் தைரியமாக வெளியே வந்து எங்கே போகிறது?
இவ்வளோ விஷயங்கள் இருக்கு.
இப்போ இந்த சப்போர்ட்டிவ் சிஸ்டமாக இருக்க வேண்டிய இந்த குழுக்கள் கூட இந்த மாதிரி தான் அந்த பெண்களை வந்து மிஸ்யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா இந்த பெண்கள் எங்கே போவாங்க, அவங்களுக்கான இடம் எது? அப்போ மறுபடியும் அந்த குடும்ப அமைப்புக்குள்ளே அவங்கள நம்ம தள்ளுற மாதிரி இருக்குதுல்ல, அதுதான் உனக்கு பாதுகாப்பானது அப்படின்னு தள்ளுற மாதிரி இருக்குல்ல, அதுதான் வந்து ரொம்ப டேஞ்சராக பார்க்குறேன் நான்.
பெண்களுடைய வாழ்வாதாரத்தையும் அவங்களுடைய கனவையும் அடையறதுக்கான நிறைய விஷயங்களை எங்க கூட நேரம் ஒதுக்கி பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.